அனைவருக்கும் வணக்கம். இது பிருகு நந்தி நாடியின் விதிமுறைகள். இப்போது கோச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மூலமாக நாம் நாட்டிற்கு என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு இந்த உலகம் அந்த பாதிப்பை எப்படி சந்திக்கப் போகின்றது அப்படி என்பதை ஒரு ஷார்ட் மூலமாக நம்ம கொஞ்சம் தெளிவாக எடுத்துக்கொள்வோம். வருகின்ற 2025வது வருஷம் மார்ச் மாதம் 28, 29, 30, அப்புறம் ஏப்ரல் ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் மிக தாக்குதலுக்குரிய கிரக சேர்க்கை மீனத்தில் ஒரு 6 கிரக சேர்க்கை மிகவும் கடுமையாக சேர்ந்திருக்கின்றது. இதன் வடிவியல் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உலகத்தில் உள்ள எல்லா நாட்டுகளுக்குமே ஒரு சின்ன பாதிப்பு வரும். மேலும் அது நீர் ராசி, அது வந்து கடல் சம்மந்தப்பட்ட ஒரு ராசியும் நீர் ராசியும் கூட இருப்பதால் கடல் மூலமாக கொந்தளிப்பு, கடல் மூலமாக மலைகள், புயல் இது எல்லாமே வருவதற்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. இது போக ஒரு சோதிட ஜாம்பவான் சொன்ன ஒரு கருத்தின்படி இந்த ராகு வந்து எந்த ராசியில் உட்காருதாரோ அந்த ராசிக்குரிய அந்த ராசியில் எந்த கிரகம் நீசம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து அடைகிறதோ அந்த நீச கிரகம் எந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கிறோ அந்த ராசி பாதிக்கப்படும். இது ஒரு கருத்து. அப்போ ராகு மீனத்தில் இப்போ வந்து 2 டிகிரியில் இருக்கார். இந்த 2 டிகிரி அப்படிங்கும்போது அது சனியுடைய ஒரு குருவுடைய ஒரு நட்சத்திர காலை வாங்கியிருக்கு. அது அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ராகு வந்து இருந்த வீட்டில் எந்த கிரகம் நீசமாகுது அப்படின்னா புதன் நீசமாகிறார். அப்போ அந்த புதனுடைய ராசி மிதுனமும் கன்னியும். இது காலச்சக்கரத்துக்கு 3ஆம் இடமும் 6ஆம் இடமும். இப்போ காலச்சக்கரத்திற்கு 3ஆம் இடம் என்பது தொடர்பு நிலை, அதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டு தொடர்போ, மக்கள் தொடர்போ, கம்யூனிகேஷன், இன்டர்நெட்டு, செல்லு, இது எல்லாமே வந்து அந்த வகையில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ அந்த இடத்த வந்து இந்த ராகு மிக பயங்கரமான முறையில் பாதிப்பதால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நெட்டு சம்மந்தப்பட்ட, நெட்வொர்க்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், செல் சம்மந்தப்பட்ட தொடர்புகள், கம்யூனிகேஷன், அது மாதிரி ஒப்பந்தங்கள், இது எல்லாமே அந்த காலகட்டங்களில் மிகவும் ஒரு துன்பமான நிலையை கொடுப்பு என்பது இந்த ராகுவுடைய பாதிப்பு.
ஆறாம் இடம் காலசக்கரத்துக்கு இன்னொரு புதன் வீடு கன்னியாக இருப்பதால் ஆறாம் இடம். அந்த காலசக்கரத்துக்கு ஆறாம் இடம் இருப்பதால் நோய், புது வகையான நோய்களை அங்கே வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பூமியில் பரவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எதிரிகள், சத்துருக்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போடுவதற்கும் வாய்ப்புகள், ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு சண்டை மூடுவதற்கும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் இந்த புதன் வந்து காற்றுக்கு அதிபதியாக இருப்பதால் காற்று கிரகம். அப்போது அந்த காற்று, அதாவது காற்று அதிகமாக ராகு வந்து எதையுமே அதிகப்படுத்துவார். அப்போ காற்றை அதிகப்படுத்தி ஒரு சூறாவளி மாதிரி, ஒரு புயல் மாதிரி வருவதற்கும் இந்த காலகட்டத்தில் பழையபடியும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அந்த கிரக சேர்க்கையால் வரக்கூடியது. அதால் யாரையும் பயன்படுத்தவோ இதை வைத்து நாம் வந்து எதுவும் பெரிய பேர் எடுத்துருவோம் அப்படி அல்ல. இது வந்து சயின்ஸ் தான். அந்த அதிர்வுகள், இந்த கிரக சேர்க்கையுடைய அதிர்வுகள் வந்து பூமியை தாக்கும்போது இந்த மாதிரி நிலைமை ஏற்படும். இது வந்து முற்றிலும் உண்மை. இதை நாம் தெரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையாக சில மாற்றங்களை நம்ம வந்து செய்து கொண்டு வைத்திருந்தால் ஓரளவுக்கு நாம் தப்பித்து கொள்ளலாம். அதற்கு தான் அதை யாரையும் இது மூலமாக பயன்படுத்துவதில்லை. நீங்கள் சோதிடம் கற்றிருந்தால் இதோடைய விஷயங்கள் எல்லாமே முழுமையாக தெரியும். இது எல்லாமே வந்து ஒரு வகையான விஞ்ஞான அடிப்படையில் உள்ள ஒரு விஷயந்தான். இதை நம்ம விஞ்ஞான முறையாக கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது இந்த கிரகத்துடைய ஒவ்வொரு காரகங்களுமே இந்த பூமியிலும் உயிரினங்களையும் பாய்ச்சி கொண்டே இருக்கின்றது என்பது சோதிட அடிப்படை. அதை நாம் வந்து வேறு வகையில் பொருத்தி பார்த்தோன்னா அது வந்து நமக்கு வந்து நம்பிக்கை வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகையால் ஒரு விஞ்ஞான அடிப்படை மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த புதன், அந்த சுக்கிரன் வந்து பாருங்கள், புதனை தொட போகுது, புதனை போய் தொட போகிறது. அப்படி புதனை தொட போகும்போது புதன் என்பது ஒரு அறிவு, அதாவது நுட்பமான அறிவு, ஆற்றல் எல்லாமே. சுக்கிரன் வந்து ஒரு டெக்னாலஜி, அதாவது வந்து சயின்ஸ், அதாவது டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நுட்பமான எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு. அப்போ இது தொடர்பு கொள்வதால் இந்த 2025 வந்து ஒரு புதுமையான ஒரு ஆராய்ச்சி, அதாவது விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஒரு பொருளோ ஒரு விஷயமோ கண்டுபிடிப்பதற்கு ஒரு வாய்ப்புகளும் இருக்கின்றது. இது போக பாருங்கள், சூரியன் மாந்தியை போய் தொடப்போகிறார். சூரியனும் சந்திரன் வந்து தன்னுடைய நிலையை இழந்து அமாவாசை தேதிக்கு நெருங்கி கொண்டிருக்கின்றார். அந்த சூரியன் மாந்தியோட தொடர்பு, அடுத்த தொடர்பு கொள்போ அதை போய் நெருங்குவதால் சூரியன் சொல்லக்கூடிய தலைமை உலகத்தில் உள்ள பெருந்தலைகள், அதாவது பெருந்தலைகள்னால் ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம், ஒரு முக்கியமான ஒரு வேலைகளுக்குள்ள முக்கிய தலைவராக இருக்கலாம். இந்த மாதிரி பெருந்தலைகளுக்கு ஒரு சின்ன ஆபத்துகள் நிச்சயமாக இருக்கின்றது.
அதே மாதிரி பொறுப்பு, அரசியல், அரசாங்கம் இதில் சில தடுமாற்றங்களும் சில மாற்றங்களும் வருவதற்கு இந்த சூரியன் வந்து அந்த இடத்துல கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்புறம் சனியை வந்து ராகு வந்து நெருங்கிட்டார். 2 டிகிரியில் தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சனி 0வில் நிற்கிறார். அதாவது மிட் பாயிண்டில் நிற்கி, அந்த மிட் பாயிண்ட் கிடையாது, அந்த ஓரத்தை, அதாவது ரெண்டுக்கும் நடுவில் அந்த 0 பாயிண்டில் வந்து அது நிற்கி மீனத்தில். அப்படி இருக்கும்போது அந்த ராகு வந்து அதை ராகு 3 டிகிரி உள்ளே எந்த கிரகம் போனாலுமே ராகு சாப்பிட்ரும். அப்போ சனியை வந்து அது மிக முக்கியமாக சாப்பிட்டு, சனின்னு சொல்லக்கூடிய காரகமாகிய மக்கள் நெருக்கம், மக்கள் கூட்டம், அது மாதிரி ராகுங்கிறது உயிர்காரகத்திற்கு மிக மிகப்பெரிய ஒரு ஆபத்தையும் விளைவிக்கக்கூடிய ஒரு காரகம். அப்போ கூட்டு மரணங்கள், மக்கள் கூட்டு மரணங்களாக ஒவ்வொரு இடங்களிலும் கூட்டு நிறைய அதிகப்படுத்தும், அதிகமாக அந்த கூட்டு மரணங்கள் வந்து அங்கே வர வாய்ப்பு இருக்கின்றது. இது போக ராகு அந்த சனியை கடந்து போகும்போது இந்த ஆபத்து எல்லாமே அங்கே நீங்கிவிடும். அதனால் வந்து இது எல்லாமே இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது இப்படி வரும் அப்படி வரும்ன்ட்டு பெரிய ஞானம் மாதிரி சொல்வதற்கு வாய்ப்பில்லை. இது அடிப்படை விஞ்ஞான அடிப்படையில் இந்த கால்குலேஷனை நம்ம வந்து ஒரு சோதிடராகி படித்திருந்தால் இதோடைய காரகங்களுடைய கூட்டு நமக்கு வந்து எப்படி பலனளிக்கும் அப்படின்பது ஒரு சோதிட ஆர்வமுள்ளவர்களுக்கும் சோதிட நம்பிக்கை உடையவர்களுக்கும் இந்த கணக்கு புரியும். இது நடக்க வேண்டும் என்பது யாருக்கும் எந்த ஆசையும் இல்லை. எல்லோரும் வாழத்தான் போகின்றோம். இறைவன் இந்த ஆபத்திலிருந்து நமக்கு ரேசாக்கி ஆபத்தை குறைத்து வருவது கட்டாயம் வந்தே தீரும். அப்படி வரும்போது அந்த ஆண்டவனின் அருளும் இரக்கமும் இந்த பூமிக்கு இருந்தால் அவர் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் காப்பாற்றிடுவார். ஆகையால் மனிதநேயத்துடனும் மக்கள் ஒற்றுமையுடனும் மதம் ஜாதி இனம் இதெல்லாம் நம்ம பாகுபாடு இல்லாமல் மனிதன் ஆத்மா ரூபம், இந்த ஆத்மாவும் ஆத்மாவும் ஒன்று தான் அப்படின்ற எண்ணங்களில் நம்ம ஆன்மீகத்தோட எந்த மதத்தையும் நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள், எந்த கடவுளையும் நீங்கள் வணங்கலாம், யாருக்கும் யாரும் துரோகம் பண்ண முடியாது. அதே நேரத்தில் வந்து மனித நேயமும் மனித அன்பு மாத்திரம் இப்போ கொஞ்சம் நம்ம இருந்துட்டு எல்லாருக்கும் அப்படி நாம் ப்ரேயர் பண்ணலாம், நமக்காண்டி இன்னொரு ஆள் எங்கேயோ ப்ரேயர் பண்ணுவார். நம்ம மற்றவங்களுக்கு ப்ரேயர் பண்ணும்போது நமக்காக வேண்டி இன்னொரு நல்லவர் வந்து இந்த உலகத்தில் எங்கேயோ ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஆபத்து வரக்கூடாது இறைவா, அந்த உலகத்திலேருந்து ஆபத்திலிருந்து காப்பாற்று அப்படின்னு நல்லவர்களும் இந்த உலகத்தில் நல்ல எண்ணங்களோடும் நல்ல ஆத்மா சிந்தனையோடும் இருக்கக்கூடிய ஆத்மாக்களும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் நாமும் அதே மாதிரி மற்றவங்களுக்காக வேண்டியும் இந்த உலகத்திற்காக வேண்டியும் நன்மை நடக்க வேண்டும், தீமையான காரியங்களை எல்லாம் குறைத்து அவர்களுக்கு அதிகமான பாதிப்பு வராத அளவிற்கு இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பது எல்லாருடைய ஒரு பிரேயராக ஒரு வேண்டுதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல இறைவனை நாம் போற்றி கொண்டு இந்த உலகம் நல்லா மாறி இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும். எல்லாம் இறைவன் செயல். நன்றி, வணக்கம்.